அமெரிக்க அதிபர் டிரம்ப் இப்ப என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? 200% வரி விதிப்பேன். ஒரே வார்த்தையில இந்தியா பாகிஸ்தான் மோதலை முடிவுக்கு கொண்டு வந்தாராம். என்ன நடக்குது இங்க? இந்தியா பாகிஸ்தான் மோதலை நான் தான் முடிவுக்கு கொண்டு வந்தேன்னு ட்ரம்ப் தொடர்ந்து சொல்றது இப்போ இல்ல. ஆனா இந்த முறை அவர் புதுசா ஒரு பகீர் காரணத்தை சொல்லியிருக்கார். அது என்னன்னா, உங்க ரெண்டு பேருக்கும் அணு ஆயுதம் இருக்கு, சண்டை போடுறீங்களா? அப்போ 200% வரி விதிப்பேன்னு மிரட்டியதும் வெறும் 24 மணி நேரத்துல போர் நிறுத்தம் வந்துருச்சாம். தன்னோட வர்த்தகக் கொள்கைதான் இந்த மோதலை முடிச்சதாம். நம்ம ஊர்ல பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியா இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியதால தான் மோதல் வந்துச்சு. பாகிஸ்தானால் சமாளிக்க முடியாம அவங்க கேட்டுக்கிட்டதால தான் மோதலை நிறுத்தினோம்னு இந்தியா திட்டவட்டமா மறுக்குது. வேற யாரும் தலையிடலைனும் சொல்லுது. ஆனா ட்ரம்ப் விடல. இஸ்ரேல் ஹமாஸ் அமைதி ஒப்பந்த சூழல்ல கூட போர்களை தீர்க்க நான் சிறந்தவன்னு சொல்லி இந்தியா பாகிஸ்தான் மோதலை கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட முறை நான் தான் முடிச்சேன்னு திரும்ப திரும்ப சொல்லியிருக்கார். சாதாரண வரிகள் மூலமா போரை நிறுத்த முடியும்னு அவர் நம்புறாராம். இதுக்கு முன்னாடியும் அவர் பல மோதல்களை தீர்த்து வச்சதா சொல்றார். அது சரி, பாகிஸ்தானோட ராணுவ தலைமையிடத்தையே நம்ம ராணுவம் குறிவச்சப்போ யார் போர் நிறுத்தம் கேட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த வரி மிரட்டல் உண்மைதானா? ட்ரம்போட இந்த கருத்து அடுத்தடுத்து வரப்போற உலக அரசியல் போக்கையே மாத்தலாம். அமெரிக்க அரசியல்வாதிகள் இப்படியே பேசினா உலக நாடுகள் மத்தியில என்ன தாக்கம் இருக்கும்? உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.